வணக்கம். Sudari Channel வாயிலாக நான் உங்கள் மகாலட்சுமி ரமேஷ். சிறு குழந்தைகளின் எழுத்துத்திறனை அதிகப்படுத்த வீட்டிலேயே செய்யக்கூடிய நிறைய பயிற்சிகளை பார்த்தோம். இன்றைக்கி அவர்களின் கவனத்திறனை அதிகப்படுத்துவதற்கான ஒரு பயிற்சி அல்லது விளையாட்டுன்னு கூட சொல்லலாம். இப்போது பென்சிலை இரண்டு புள்ளிகளை இணைக்கும் ஒரு பயிற்சி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அந்த புள்ளிகளை இணைப்பதற்கு முதல்ல அந்த புள்ளி மேலே உங்கள் குழந்தை அந்த பென்சிலை அந்த கரெக்டாக அந்த புள்ளி மேலே வச்சு நிப்பாட்டினாலே போதும். புள்ளி மேலே அவங்களால அந்த பென்சிலை கரெக்டாக நிப்பாட்ட முடியுது அப்படின்னாலே அடுத்து நம்ம சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷனை அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிடுவாங்க. ஒரு வேளை அதில் முடியல, அவன் அந்த புள்ளியவே கான்சன்ட்ரேட் பண்ணலை அப்படின்னா இந்த விளையாட்டை, இந்த பயிற்சியை நீங்கள் பண்ணுங்கள். ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கிட்டு அதில் நிறையா ரப்பர் பேண்ட் இருந்தால் அது தண்ணியில் போட்டுட்டு ஒரு பென்சிலை கொடுத்து இதை மெதுவாக எடுத்து ஒன்றொன்னா எடுத்து பக்கத்தில் இருக்கிற பென்சிலில் மாட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்கள். இது எதுக்காக அப்படின்னா, இப்போது குழந்தையால் ஒரு இடத்துல கவனத்தை கொஞ்சம் நேரத்துக்கு மேலே வைக்க முடியல அப்படிங்கிறதுனால தான் அந்த புள்ளியை அவங்க கவனித்து பார்க்க மாட்றாங்க. அப்போது அவங்களுடைய கவனத்தை கொஞ்ச நேரமாவது நிப்பாட்டி வைக்கணும் அப்படின்னா அவங்கள விளையாட்டுத்தனமாகவோ வேறு ஏதோ ஒரு பயிற்சினால தான் நம்ம கொண்டு வர முடியும். இப்போ நேரத்தில் அவங்கள கண்ணை மூடி யோகா செய் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அப்போது அவங்களின் கவனத்தை ஒருநிலைப்படுத்துவதற்காக இந்த மாதிரி விளையாட்டுகளில் செய்யலாம். இப்போது இந்த ரப்பர் பேண்ட் தண்ணியில் இருக்கும்போது அவங்க கையில் பென்சில் கொடுத்து இந்த ஒன்றொன்னா எடு அப்படிங்கும்போது அந்த எடுக்கிறதுல அவங்க கவனம் பண்ணி தான் ஆகணும். மெதுவாக எடுத்து ஒன்றொன்னா மாட்டுவாங்க. ஸோ அந்த நேரத்தில் அவர்களின் கவனம் கொஞ்ச நேரமாவது அவங்க கட்டுக்குள்ளே இருக்கும். இப்படி அவங்க கவனத்தை நம்ம ஒருநிலைப்படுத்தும் போது எழுதுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பயிற்சியும் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் வர வர அவங்களுடைய கவனத்திறனை அதிகப்படுத்த என்னென்ன எளிய பயிற்சிகள் வீட்டிலேயே செய்ய முடியுமோ அதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட அந்த பயிற்சி உங்கள் குழந்தைகளுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
எழுத்துத்திறனுக்கு இன்னும் கொஞ்சம் உதவியாக.